வணக்கம், வாழ்க வளமுடன். நான் kottumozhi Sathya. இன்னைக்கு ரிஷப ராசியில நவகிரகங்கள் நின்ற பலன் தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். rishabam காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசிங்க. இது sukran இனுடைய ராசி. பஞ்சபூதங்கள்ல இது நில தத்துவத்தை கொண்டது, ஸ்திரத்தன்மை வாய்ந்தது. இதுல suriyan இனுடைய கிருத்திகை நட்சத்திரத்தின் இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், ரோகிணி நட்சத்திரம் chandhiran உடையது அதனுடைய நான்கு பாதங்களும், sevvaiயினுடைய mirugasirisham நட்சத்திரத்தின் முதல் இரண்டு பாதங்களும் இந்த ராசிக்குள்ள இருக்கு. இந்த ராசியில வந்து பார்த்தீங்கன்னா chandhiran உச்சமடைகின்ற ராசி இது. இந்த ராசியில இப்போ suriyan இருந்தால் என்ன பலன் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, இவங்க முகம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கம்பீரமாக இருக்கும். முதல் முகம் வந்து நல்ல பொலிவாக இருக்கும், நல்ல தேஜஸாக இருக்கும். இவங்களுக்கு குடும்பமும் பொருளாதாரமும் இருக்கண் போல இருக்கும். தன்னுடைய குடும்பத்தை யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாது, அது இவங்களால தாங்கிக்கவே முடியாது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய குலப்பெருமை, இவங்களுடைய வம்ச புகழ், இது எல்லாமே வந்து இவங்க ரொம்ப விரும்பி பேசுவாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் ஒரு பொருளாதார ரீதியாக ஒரு ஏற்றத்தை நிச்சயமாக கொடுத்தே தீரும். அடுத்ததான் இந்த ரிஷபத்தில் வந்து chandhiran இருந்தா, ரிஷபத்தில் chandhiran இருந்தது அப்படின்னா ஒரு வசீகரமான தோற்றத்தை கொடுக்கக்கூடியதுங்க. பார்க்குன்ற போது அந்த பார்த்ததும் வசீகரிக்கிற அழகுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அவ்வளோ ஒரு நிறைந்த அழகு, sukran இனுடைய ஒரு ஆசீர்வாதம் பெற்ற ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இந்த வந்து chandhiran இருக்கும்போது இவங்களுக்கு வா பேசுகின்ற வார்த்தைகளில் இவங்க ரொம்ப அன்பாக பேசுவாங்க, கனிவாக பேசுவாங்க, இரக்க குணம் அதிகமாக இருக்கும், உதவி செய்கின்ற மனப்பான்மை அதிகமாக இருக்கும். ஆனால் தன்னுடன் இருப்பவர்களாலேயே வீண் பழிச்சொல்லையும் அவச்சொல்லையும் சந்திச்சு மன காயங்களை படக்கூடிய அமைப்பும் இதில் இருக்குது. அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு உதவி செய்யறதுல நிதானம் தேவை. உடன் இருக்கிறவங்க கிட்ட இவங்க எப்பவுமே கவனமாக இருக்கணுங்க. உடன் இருக்கிறவங்க கிட்ட தன்னுடைய ரகசியங்களை இவங்க பகிர்ந்துக்காம இருக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபத்துல sevvai இருந்தா, இப்போ ரிஷபத்துல sevvai இருந்தது அப்படின்னா முகத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வேனல் கட்டி, இல்லை பரு வந்த அந்த ஒரு தழும்புங்க, ஏதாவது காயம் பட்ட தழும்பு, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று முகத்துல கண்டிப்பாக இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வார்த்தைகள், இவங்க பேசுகிற விதமே அதிகாரமாக இருக்கும். அந்த குரலே வந்து பார்த்திங்கன்னா கணீர்னு குரலாக, ஒரு அதிகாரமாக, ஒரு கட்டளை பிறப்பிக்கக்கூடிய ஒரு குரலாகத்தான் இவங்க பேசுகிற விதமே அப்படி தான் இருக்கும். சாதாரணமாக பேசினா கூட வாங்க அப்படின்னு சொன்னால் சாதாரணமாக இருக்கும், கூப்பிட்றதே வாங்க அப்படின்னு யாராவது வருவோமா, இந்த மாதிரி தான் இவங்களோட இதுலேயும் இருக்குங்க. அதனால இவங்க என்ன செய்யணும்னா, ஒன்று இவங்க கொஞ்சம் அந்த குரலை வந்து ஏதாவது கொஞ்சம் தளர்த்தி கொஞ்சம் மென்மையாக பேச கற்றுக்கலாம். இல்லை அப்படின்னா இவங்களோட இயல்பு இப்படித்தான் சொல்லிட்டு வீட்டில் இருக்கிறவங்க இல்லை வேலை பார்க்குற இடத்துல புரிஞ்சுக்கணும். சரி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட இருக்கிற ஒன்று, கோபத்தில் பேசுகின்ற வார்த்தைகள் கடுமையான வார்த்தைகளாக இருக்கும். அதனால் அந்த வார்த்தைகளில் நிதானம் அவசியம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இவங்க குடும்ப விஷயமா இருந்தாலும் சரிங்க, வேலையாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே ஒரு பர்ஃபெக்ஷனை எதிர்பார்ப்பாங்க. ஒரு வேலையை செஞ்சால் அது ரொம்ப நேர்த்தியாக கரெக்டாக பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா, இவங்க ரொம்ப கரெக்டாக வேலை பார்ப்பாங்க, அதே மாதிரி எல்லாரும் பர்ஃபெக்டாக இருக்கணுங்கிறத எதிர்பார்ப்பாங்க. ஸோ இவங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் திருப்தி வராது. ஸோ இதை இவங்க கொஞ்சம் திருத்திக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரிஷபத்தில் bhudhan இருந்தா நல்ல கலைகளில் ஆர்வம், ரசனை, ஒரு காதல் உள்ளம், மென்மையான மனம். எந்த வாழ்க்கை அப்படின்னா வாழ்க்கையை அமைதியாக ரசித்து சந்தோஷமாக இருக்கணும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மென்மையான ஒரு வாழ்க்கையை எதிர்பார்ப்பாங்க. இவங்களுக்கு வந்து இந்த சண்டைக்கு போகிறது, வம்பு தும்புக்கு போகிறது, அடிதடிக்கு போகிறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பிடிக்கவே பிடிக்காதுங்க. வாழ்க்கையை அழகாக வாழ்ந்துட்டு போகணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. நிறைந்த புத்திசாலித்தனமும் சாமர்த்தியமும் பேச்சாற்றலும் இவங்க கிட்ட உண்டு. எவ்வளவு பெரிய பஞ்சாயத்தாக இருந்தாலும் சரி, யார் ரெண்டு பேர்த்துக்குள்ள பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதை சாமர்த்தியமாக அந்த பிரச்சனையை தீர்த்து வச்சுடுவாங்க. அதே மாதிரி திட்டமிடுவதில் வல்லவர்கள். கல்லை கொடுத்தா கூட அதை காசாக்குகின்ற வித்தை தெரிஞ்சவங்க. ஆனால் இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா கடன், அன்பு, நம்பிக்கை, இந்த மூணு விஷயங்களில் வாழ்க்கையில் ஒரு சறுக்கில் சந்திக்க வேண்டியது இருக்கும். அதனால் அதில் மட்டும் கவனமாக இருக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ரிஷபத்தில் guru. ரிஷபத்தில் guru இருந்தால் அந்த முகமே வந்து பார்த்திங்கன்னா தேஜஸாக இருக்கும். பொலிவான ஒரு முகம், தெய்வீகம் கலந்த ஒரு முக தோற்றம் இவங்களோடதுல இருக்கும். பார்த்ததும் மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு தோணும். அது மட்டும் இல்லாமல் இவங்க பேசுகிற வார்த்தைகள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா கண்ணியம் இருக்கும், வார்த்தைகளில் ஒரு மரியாதை இருக்கும், ஒரு பணிவு இருக்கும். அதே போல் பகுத்து பார்த்து பேசுகின்ற தன்மை கொண்டவர்கள், உபதேசம் செய்யக்கூடியவங்க, இது எல்லாமே நல்லா இருக்கும் இல்லைங்களா? அதே போல் வருமான உயர்வு உண்டு, குடும்பத்தில் ஒரு நல்ல வளர்ச்சி உண்டு. எந்த ஒரு காரியத்தை யாருக்கு செய்தாலும் மனதார செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. பட் அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவர்களுடைய உபதேசம் செய்கின்ற தன்மை, இவர்களுடைய இந்த நல்ல குணங்கள் இவங்களுக்கே சில சமயங்களில் பிரச்சனையாக மாறிடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உதவி செய்யுங்க, நல்ல விஷயம். ஆனால் யாருக்கு செய்கிறீங்கிறதுல நிதானமாக இருக்கணும். அதே போல் உபதேசம் செய்கிறதும் நல்ல விஷயந்தான். ஆனால் உபதேசம் செய்கின்ற நபரையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, அதுவும் ரொம்ப முக்கியம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ரிஷபத்தில் sukran. ரிஷபத்தில் sukran அப்படின்னாலே sukran அங்கே ஆட்சியாக இருக்குது அப்படின்னு அர்த்தங்க.
அவ்வளவு நிறைந்த அழகு, லக்ஷ்மி கடாட்சத்தை சொல்லக்கூடிய அமைப்பு இது. நல்ல பொருளாதாரம், ஒரு நல்ல குடும்ப வாழ்க்கை. இவங்களுடைய கல்வி நிலையே வந்து பார்த்திங்கன்னா கல்வி வந்து ஆரம்ப கல்வி ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு எல்லாமே அந்தந்த வயசில் அவங்களுக்கு அது கிடைச்சிடும். இளமை காலத்தில் விரும்பியவை எல்லாமே கைக்கு கிடைக்கும். அதே மாதிரி அந்த நினைவுகளும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இளமை காலத்தின் சிறு வயது நினைவுகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயங்கள், சந்தோஷமான விஷயங்கள் நிறைஞ்சதாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிஷபத்தில் sukran இருக்கிறவங்களுக்கு வார்த்தைகளில் வந்து ரொம்ப நளினம் இருக்கும். வார்த்தைகள் ரசனையோடு கூடிய வார்த்தைகளாக இருக்கும். வருமானம் நிச்சயமாக உண்டு. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிஷபத்தில் sukran இருக்கிறவங்களுக்கு வாழ்க்கை நிறைந்த திருப்தியான வாழ்க்கையாக இருக்கும். அடுத்ததாக வந்து ரிஷபத்தில் சனி. இப்போ ரிஷபத்தில் சனி இருந்தது அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா இவங்களுக்கு வந்து ஒரு குடும்பம் அமைய ஒரு தாமதமாகிறது. ஆரம்ப கல்வி அப்படிங்கிறது கொஞ்சம் தடைப்பட்ட கல்வியாக ரெண்டு மூணு ஸ்கூல் மாற்றக்கூடியதாக இருக்கும். இவங்க பேசுறது வந்து தாமதமாக பேசியவர்கள் இதில் உண்டு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்களில் வந்து அடிக்கடி தூசி விழுந்துடுறது, கண்களில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜீவன் குறைவாக இருக்கிறது, முகத்தில் வந்து அந்த ஒரு தேஜஸ் குறைவாக இருக்கிறது, இது எல்லாமே இவங்களோடல இருக்கும். அதே போல் வருமானம் வருமானம் பார்க்கறது வந்து இவங்களுக்கு தாமதமாக தான் வருமானம் கிடைக்கும். உழைப்பு அதிகமாக இருக்கும், ஆனால் போதுமான அளவுக்கு வருமானம் கிடைக்கிறதுக்கு இவங்களுக்கு கொஞ்சம் தாமதம் தடைகளை தாண்டி தான் கொடுக்குங்க. இப்போ இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா எப்போவுமே அந்த முகம் வந்து பார்த்திங்கன்னா பொலிவாக இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். முகம் தேஜஸாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. இவங்க எப்போவும் நெத்தியில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது விபூதி அல்லது சந்தனம் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுக்கிறது நல்லது. அடுத்ததாக வந்து ரிஷபத்தில் rahu. ரிஷபத்தில் rahu இருந்தது அப்படின்னா பேச்சு பிரம்மாண்டமாக இருக்குங்க. அதாவது ஒரு சாதாரண சின்ன விஷயத்தை கூட விலாவாரியாக விவரித்து ரெண்டு மணி நேரத்துக்கு பேசணும் அப்படின்னா அது இவங்கனால தான் முடியும். அதே மாதிரி இவர்களுடைய கல்வியில் ஆரம்ப கல்வியில் சின்ன சின்ன தடைகள் இருக்கும். அந்த தடைகளை தாண்டி தான் அந்த கல்வி இருக்கும். அதே மாதிரி திருமணம் திருமண விஷயத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது குடும்பம் அமையிறது அப்படிங்கிறது சிலருக்கு வந்து இது சர்ப்பதோஷமாக அமைந்து திருமணம் அமையிறது தாமதப்படுத்தும். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இது காதல் திருமணத்துக்கு வழி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் வருமானம் அப்படிங்கிறது வெளிநாட்டு வருமானங்கள் அல்லது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹார்ட்வேர் சார்ந்த துறைகள் மூலியமாக, டெக்னாலஜி மூலியமாக வருமானம் அப்படிங்கிற விஷயம் எல்லாமே இவங்களுக்கு அதில் கிடைக்கும். அதே போல் இந்த முகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து ஆகிறது இருக்குது. அதனால வந்து இந்த கெமிக்கல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணாமல் ஹெர்பலான பொருட்களை வந்து முகத்துக்கு பயன்படுத்துறது நல்லது. அடுத்ததாக வந்து ரிஷபத்தில் kethu. ரிஷபத்தில் kethu இருக்கிறவங்களுக்கும் ஆரம்ப கல்வியில் சிற்சில தடைகள் அப்படிங்கிறது இருந்தாலும் இவங்க படித்தா எதையும் ஆழமாக படிப்பாங்க.
ரொம்ப மெதுவாக புரிஞ்சு தான் இவங்களால படிப்பாங்க. இந்த ம மக்கப் பண்ணுறது, இந்த ம குருட்டாம்போக்கில் மனப்பாடம் பண்ணுறதுங்கிறது இவங்களுக்கு ஒத்து வராத ஒன்று. ஆனால் புரிஞ்சு படித்தாங்க அப்படின்னா காலங்கள் தாண்டியும் மனசில் நிற்கிற மாதிரி அவங்க படிச்சிருப்பாங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இங்கேயும் வருமானம் பார்க்குறதுல ஆரம்பத்தில் தடைகள் இருக்கும். தன்னுடைய தகுதிகளை வளர்த்து கொள்ள வளர்த்து கொள்ள இவங்களுடைய வருமானம் உச்சநிலையை அடைகின்ற நிலையும் இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா குடும்பம் அமையறதுக்கும் இவங்களுக்கும் ஒரு தாமத தடைகளை தாண்டி தான் குடும்பம் அப்படிங்கிறது அமையுங்க. மேலும் ரெண்டில் kethu இருந்தது அப்படின்னா இவங்க பேச்சு வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். இவங்க ரொம்ப கம்மியாக தான் பேசுவாங்க. ஆனால் பேசுகிற பேச்சு வந்து ரொம்ப தெளிவான பேச்சாக இருக்கும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த தெரியாத இந்த காற்று வாக்கில் கேட்ட விஷயத்தையெல்லாம் பேசக்கூடிய ஆட்கள் கிடையாது. ஒரு விஷயம் தனக்கு தெள்ளத் தெளிவாக உண்மையாக தெரிந்தால் மட்டும்தான் அந்த விஷயத்தை பேசுவாங்க. இவங்க மேம்போக்காக பேசக்கூடிய ஆட்கள் கிடையாது. அதே மாதிரி பேச்சில் ஒரு aanmeegam இருக்கும். ஆன்மீக தேடுதல், ஆன்மீக பேச்சுக்கள் எல்லாமே இவங்க கிட்ட இருக்குங்க. இதுதான் ரிஷபத்தில் நவகிரகங்கள் நின்ற பலன். மீண்டும் ஒரு அடுத்த நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.